ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைக்கான ப்ரொமோ என்ன வந்திருக்குங்கிறத பற்றி பார்க்கலாமா? ரெஸ்டாரண்ட் விஷயம் பற்றி பாக்கியாகிட்ட இனியா கேட்டதும் பாக்கியா கோபத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பற்றி கேள்வி கேட்டதும் கோபி என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். பாக்கியலட்சுமி சீரியலில் எதிர்பாராத திருப்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய எபிசோடில் ஆரம்பத்தில் இனியா நிதிஷும் பாக்கியா வீட்டிற்கு வந்திருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் ஏமாற்றி வாங்கிட்டார் என்ற கோபத்தில் பாக்கியா வீட்டிற்கு வந் வரும்போது இனியாவை பார்த்ததும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதோடு நிதிஷும் வந்திருப்பதை பார்த்துட்டு மனசுக்குள்ளே கோபம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க பாக்கியா. அப்புறமா இனியாவை பார்த்துட்டு பாக்கியா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ஈஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வந்திருக்காங்க, நீ மாப்பிள்ளைய விசாரிக்காமல் அவளை மட்டும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாக்கியா வாங்க மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறமா பாக்கியா முகம் வாடி இருப்பதை பார்த்துட்டு குடும்பத்தில் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இப்போதைக்கு எதுவும் பேச முடியாமல் பாக்கியா சொல் பேச முடியாதுன்னு பாக்கியா சொல்கிறான். அப்புறம் ஈஸ்வரி எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியாவும் சமைச்சிட்டு சமைச்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிறகு நிதிஷ் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் என் வாழ்க்கையில் இவ்வளோ நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டதே இல்லத்த அப்படின்னு சொல்லி பாக்கியாவை பாராட்டிகிட்டு இருக்காங்க நிதிஷு. அப்புறமா இனியா வந்து பாக்கியாகிட்ட ரூமில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் விஷயம் என்னாச்சுமான்னு கேட்க பாக்கியா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் அதையெல்லாம் பேச பேசி முடிச்சாச்சு, பிரச்சனை இல்லை என்ன சமாளிச்சிட சமாளிச்சிட்றாங்க பாக்கியா. இனியாகிட்ட எந்த விஷயமும் சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. பிறகு இனியாவுக்கும் வீட் வீட்டிற்கு கிளம்ப நேரம் ஆயிடுச்சுமா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதை தொடர்ந்து பாக்கியா கோபத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஈஸ்வர் வந்து கேட்குறாங்க, பிள்ளைகளை வழி அனுப்ப கூட வரல, என்ன உனக்கு அவ்வளவு இதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா வந்து ஈஸ்வரிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, இவ்வளோ நேரமாக நான் மனசுக்குள்ளே வச்சுருந்த பிரச்சனையை வெளியே சொல்லாமல் எப்படி இருந்தேன்னு தெரியல, நீங்கள் இன்னும் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்கன்னு கோபமாக பேசிகிட்டு இருக்கா. அப்போ என்ன என்ன நடந்ததுன்னு புரியாமல் மொத்த குடும்பமும் இருக்காங்க. அதுக்கு பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு சுதாகர் வந்த விஷயத்தை பற்றியும் ரெஸ்டாரண்ட்டை முழுமையாக அவருடைய கம்பெனி பேருக்கு மாறிடுச்சுங்கிறத பற்றியும் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனி எனக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லையான்னு கத்தி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஸ்வரி என்ன பேசிகிட்டு இருக்கன்னு கேட்க, நான் அவ்வளவு தூரம் வேண்டான்னு சொல்லியும் எல்லோரும் என்னை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி காலி ப காலி பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட வச்சுட்டீங்க. அப்போவே நான் ஏதோ பெருசாக நடக்க போகுதுன்னு நினச்சேன், ஆனால் அது இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இனியாவுக்கு ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக எழுதி கொடுத்ததா அதில் எழுதியிருக்குதுன்னு சொன்னதும் ஈஸ்வரி நீ சம்மா சம்பாதிக்கிறது எல்லாமே உன் பிள்ளைகளுக்கு தான். இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, உன் பிள்ளைக்கு இனியாவுக்கு தானே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு போய் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு ஈஸ்வரி வந்து திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு செழியன் அவர் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருமா, நீ சரியாக பத்திரத்தை படித்து பார்த்தியான்னு கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு படிக்க தெரியல, உனக்கு ஏபிசிடி கற்றுக் கொடுத்ததே நான் தான்னு செழியனிடம் கோபமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஸ்வரி, அவருக்கு எவ்வளவு ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஆனால் அவர் உன் ரெஸ்டாரண்ட்டை தான் உன் ரெஸ்டாரண்ட்டை வச்சு தான் சம்பாதிக்க போகிறாங்க போகிறாராக்குன்னு கோ கேள்வி கேட்க அதுக்கு பாக்கியா கோபமாக திட்டிகிட்டு இருக்காங்க. பிறகு அங்கிருந்து வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. அதனால் கோபி பாக்கியா இவ்வளவு கோபி நினைக்கிறாங்க, பாக்கியா இவ்வளவு சொல்கிறான்னா அதில் ஏதோ நடந்திருக்குது, ஆனால் என்ன நடந்ததுன்னு நான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு சுதாகர் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.